தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஜய் இப்போ ராகுல் காந்தி வந்துட்டு எதிர்கட்சி தலைவரானவுடனே அவருக்கு வாழ்த்து சொல்றாரு. அவர் ஒரு கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுகவை தான் எதிர்த்து நம்ம அரசியல் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும் பொழுது அவர் இப்பொழுதிலிருந்து அதை தவிர்க்கலாம். விஜய் வரும் பொழுது விஜயை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைய நிலையில் அதிமுக பலவீனப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பாஜகவால் அந்த இடத்தை கைப்பற்ற முயற்சி தன்னுடைய திட்டம் தோல்வியுற்ற ஒரு நிலையில் நாம் தமிழர், விஜய், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா ஒரு பலமான ஒரு அணியை உருவாக்க உருவாக்கி அவங்க வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறு கூட உண்டு. அவர் எதுக்கு வருவார், எந்த அடிப்படையில் வருவார்னா மக்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். ஒரு ஊழலற்ற நிர்வாகம், ஊழலற்ற கல்வி, மருத்துவம், இது அனைவருக்கும் கிடைக்கக்கூடியது. இப்படியான ஒரு ஆட்சி அமைக்க நான் ஒரு அரசியலை முன்னெடுக்கிறேன் இப்படின்னு எளிமையா சொல்லிட்டு தான் உள்ள வருவாரு விஜய் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. போராடி இருக்கார், பல்வேறுபட்ட ஈழ பிரச்சனையாகட்டும், காவிரி பிரச்சனையாகட்டும், அதுக்கெல்லாம் போராட்டத்துக்கெல்லாம் வந்திருக்கிறாரு, அதெல்லாம் பண்ணியிருக்காரு, ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துட்டு இருந்தாரு, வாழ்த்து சொல்லியிருக்காரு. எனவே அவருடைய அடிப்படை அப்படின்றது மக்கள் நலன் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் அவர் அரசியல் முன்னெடுப்பார்னு நினைக்கிறேன். அதிமுகவுடையோ திமுகவுடையோ அவர் சேர்ந்தாருன்னா அழிச்சிருவார். நாம் தமிழர் இல்லை விடுதலை சிறுத்தைகள் இவங்களோட ஒரு புதிய அணியை உருவாக்குனா அவருடைய அரசியல் நிலை பெறும். ஆனால் ஒரு அணியாக இருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இவர் ஒரு கூட்டணி சேர்ந்து சீட்டுக்கு ஆசைப்பட்டு இப்படி அப்படியே போனார் அப்படின்னோம்னா அந்த கட்சி நிலை பெறாது, அழிச்சிடும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்களோட பிறந்தநாள் அறிக்கையில வந்து அவர் வந்து எல்லா கட்சி நன்றி சொல்லியிருந்தார். எல்லா கட்சிகள் தலைவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்து கூறி அனைவருக்கும் நன்றி. ஆனா திமுக தலைவர்கள், திமுக தொண்டர்கள் யாருக்குமே அவர் வந்து அதை மென்ஷன் பண்ணாம இருந்தாரு. இது வந்து நேர்முக நேர்முகையா திமுக அவர் எதிர்க்கிறாரா அதுல?
இருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுகவை தான் எதிர்த்து நம்ம அரசியல் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும் பொழுது அவர் இப்பொழுதிலிருந்து அதை தவிர்க்கலாம். ஏன்னா இப்போ ராகுல் காந்தி வந்துட்டு எதிர்கட்சி தலைவரானவுடனே அவருக்கு வாழ்த்து சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் வந்துட்டு இவருக்கு எதையும் சொல்லலை, இவங்களை யாரையும் குறிப்பிடலை அப்படின்னோம்னா அவர் இவங்களை எதிர்த்து தானே அரசியல் பண்ண போகிறோம், அதனால அதெல்லாம் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சரி, விஜயோட வருகை எப்படி சார் இருக்கும் அரசியல் களத்துல திமுகவில்?
இப்போதைக்கு சொல்ல முடியாதுங்க. இப்போ வந்துட்டு அவர்கிட்ட இருக்கிறது ரசிகர்கள். அவர் வந்துட்டு ஒரு மாநாடு போட்டு அவர் கொள்கை பிரகடனம் செய்து அந்த கொள்கையை வந்து அதை வந்துட்டு மக்கள்கிட்ட அவர் எப்படி கொண்டு போகிறாரு, அதை வச்சு அவருடைய ரசிகர்களை எப்படி அரசியல் படுத்துறாரு, அதை வச்சு அந்த அந்த ஆதரவு வந்துட்டு மக்களிடையே பெருகும். இவர் சொல்லக்கூடிய கொள்கை என்ன செய்ய கொடுக்க போறாரு, இவர் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத பொறுத்து தான் அவருடைய அரசியல். ஸோ அவருடைய அரசியல்ன்றது முழுக்க முழுக்க அவரை பொறுத்தே இருக்குது. இல்லை அவர் சுற்றில இருக்கக்கூடியவங்க அவருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அரசியலை பொறுத்து தான் இருக்க ஒழிய இப்போ நம்ம என்ன இப்படி தான் இருக்கும் அந்த பார்த்து அப்படின்னா சொல்ல முடியாது.
ஒரு விடயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய நிலையில் அதிமுக பலவீனப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பாஜகவால் அந்த இடத்தை கைப்பற்ற முயற்சி தன்னுடைய திட்டம் தோல்வியுற்ற ஒரு நிலையில் நாம் தமிழர், விஜய், அப்புறம் இன்னும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா ஒரு பலமான ஒரு அணியை உருவாக்க உருவாக்கி அவங்க வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறு கூட உண்டு.
நீங்க இப்ப நாம் தமிழ்னு சொன்னனால நான் இந்த கேள்வி கேட்கிறேன். ஏன்னா விஜயோட அறிக்கைகள் மற்றும் அவரோட கொள்கைகள்லாம் ஒரு சில வந்து தமிழ் தேசியத்திற்கு ஆதரவா இருக்கிற மாதிரி தான் வருது. ஸோ அவர் தமிழ் தேசியத்திற்கு பக்கம் போக வாய்ப்பு இருக்குதா? ஏன்னா சீமான் அவர்களும் அவர் வந்து என் தம்பி வந்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்லாம் சொல்றாரு.
அப்படியெல்லாம் ஒரு கொள்கை அடித்தளத்தோடு அவர் வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்றத ஒரு ஒரு இடத்துல அவர் வெளிப்படுத்தலை. அவர் எதுக்கு வருவார், எந்த அடிப்படையில் வருவார்னா மக்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஒரு ஊழலற்ற நிர்வாகம், ஊழலற்ற கல்வி, மருத்துவம், இது அனைவருக்கும் கிடைக்கக்கூடியது. இப்படியான ஒரு அரசியலை, இப்படியான ஒரு ஆட்சி அமைக்க நான் ஒரு அரசியலை முன்னெடுக்கிறேன் இப்படின்னு எளிமையாக சொல்லிட்டு தான் உள்ளே வருவார் விஜய் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா அவர் இது வரைக்கும் கொள்கை பிரகடனம்லாம் எதுவும் சொல்லலை, போராடி இருக்கார். பல்வேறுபட்ட ஈழ பிரச்சனையாகட்டும், காவிரி பிரச்சனையாகட்டும், அதுக்கெல்லாம் போராட்டத்துக்கெல்லாம் வந்திருக்கிறாரு, அதெல்லாம் பண்ணியிருக்காரு, ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துட்டு இருந்தாரு, வாழ்த்து சொல்லியிருக்காரு. எனவே அவருடைய அடிப்படை அப்படின்றது மக்கள் நலன் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் அவர் அரசியல் முன்னெடுப்பார்னு நினைக்கிறேன். அவர் முன்னெடுக்கட்டும், அப்புறம் நம்ம பேசுவோம்.
இப்போ வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு உள்ள வராருன்னா அதிமுகவுடன் சேர்வதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கா, நாம் தமிழோட சேர அதிகமா இருக்கா? ஏன்னா அவர் வந்து நேரடியாக திமுக வந்து
அதிமுகவுடையோ திமுகவுடையோ அவர் சேர்ந்தாருன்னா அழிச்சிருவார். நாம் தமிழர் இல்லை விடுதலை சிறுத்தைகள் இவங்களோட ஒரு புதிய அணியை உருவாக்குனா அவருடைய அரசியல் நிலை பெறும். ஆனால் ஒரு அணியாக இருக்கணும். அது ஒரு கூட்டணியாக இருந்துச்சுன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. ஒரு அணி, ஒரு ஃப்ரண்ட், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த இலக்கோட மக்களுக்கு இந்த இதெல்லாம் செய்யறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க அப்படின்னோம்னா அது வெற்றி பெறும். ஆனால் அதை விட்டுட்டு இவர் ஒரு கூட்டணி சேர்ந்து சீட்டுக்கு ஆசைப்பட்டு இப்படி அப்படியே போனார் அப்படின்னோம்னா அந்த கட்சி நிலை பெறாது, அழிச்சிரும்.
இப்ப பரவலா பேசப்பட்ட ஒரு கூட்டம் என்னன்னா, உதயநிதி நீ இவ்வளவு சீக்கிரமா வருகை வந்து இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜயால் தான் அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவு சார் உண்மை?
விஜய் வரும்பொழுது விஜய் தடுத்து நிறுத்தக்கூடிய அளவிற்கு விஜய் வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு பெரிய அரசியலோடு அவர் வருவாரா தெரியாது. அந்த அரசியலுக்கு எதிராக இவர் வந்துட்டு போயிட்டு சிறப்பாக அவர் தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு இவர் ஏதாவது அரசியலை முன்னெடுப்பாரா அதுவும் தெரியாது. இப்போ திமுக இங்கே ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அது ஒரு பலமான தொண்டர்களுடைய அடித்தளத்தை கொண்ட ஒரு கட்சி, அமைப்பு ரீதியான ஒரு கட்சி. விஜய் இப்போதான் ஆரம்பிக்கிறாரு, இன்னும் ஒரு மாநாடு கூட வரல, என்ன அவரோட செய்ய போறாரு அப்படின்னு அந்த கட்சியினுடைய தொகுப்பு, அந்த கட்சியினுடைய கொள்கை தொகுப்பு இன்னும் வெளியில வரல. அந்த கட்சியினுடைய கொள்கை வடிவமைப்பு வெளில வந்துட்ட உடனே தான் தெரியும் அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்ட்டு. அப்புறம் அது மக்கள்கிட்ட போகணும், அது எடுபடணும். அது எடுபடும் போது தான் உதயநிதிக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ இல்லை மற்ற அரசியல் தலைவர்களுக்கோ அது ஒரு சவாலாக இருக்குமே ஒழிய இப்போ இது இப்படி தான் ஆகும்னு நம்ம முன்கூட்டியே சொல்ல முடியாது.
ஏன்னா சொல்ல போனா திமுகவுக்கு அகைன்ஸ்டா தான் விஜய் வந்து இருக்காரு அப்படிங்கிற ஒரு பட்சத்துல வந்து அதிமுக இருக்கிற ஒரு சில எம் முன்னாள் எம்எல்ஏக்கள் கூட சொல்லியிருக்காங்க, விஜய் வந்தால் நல்லா இருக்கும், விஜய் வந்து அவர் வந்து சிறப்பா பேசுறதெல்லாம் இப்ப பார்த்துக்கிட்டு வரோம் நிறைய ஊடகங்கள்ல.
இல்லை, பலம் வாய்ந்த தலைமை அதிமுகவுக்கு நீங்கள் இல்லை. இல்லாத நிலையில் அதை வந்துட்டு தன்னை பலப்படுத்திக்க அவங்களே தான் அதிமுக வந்துட்டு நாம் தமிழர் கூட நாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொன்னார். ஸோ அவங்க நாடுறதுன்றது இயல்பு தான். ஏன்னா அவங்களுக்கு தலைமை கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஈர்க்கக்கூடிய, மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு நபர் வந்தார்னா, ஒரு கட்சி வந்துச்சு அப்படின்னோம்னா, விஜய் போன்றவர்கள் இருந்தாங்கன்னா நல்லது, அட்வான்டேஜ், வளர்ந்துடலாம், கிட்ட கிட்டு மறுபடியும் பழைய இடத்துக்கு வந்துடலாம்னு அவங்க நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு விஜய் இடம் கொடுத்தாருன்னா அவருக்கு அதை கந்தலாயிருமே, அவர் என்ன ஆவார்? ஸோ எனவே விஜய் அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ண மாட்டார்.
ஏன்னா வந்து இப்போ எம்ஜிஆர் அவர்களும் கட்சி ஆரம்பிச்சார், திமுகவிலிருந்து வெளில போய் தான் கட்சி ஆரம்பிச்சாரு. இப்போ திமுகவிற்கு எதிராகவே மிகப்பெரிய ஒரு சக்தியா உருவானார். அதுபோல விஜய் வந்து செய்வாரா அப்படிங்கிறதா மக்களோட நிறைய பேரோட, ஐ மீன் அதிமுக மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு.
எம்ஜிஆர் வந்துட்டு எப்படின்னா திமுகலேயே அவர் பல ஆண்டு காலம் இருந்தார். அந்த கட்சியினுடைய வெற்றிக்காக உழைச்சார், மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெற்றார், கொடை வள்ளல் அப்படின்லாம் பேரெல்லாம் எடுத்தார். எனவே அவர் வந்துட்டு கட்சியை விட்டு நீக்கும் போது அவர் மீது அனுதாபம் போச்சு. அவருடைய ரசிகர்கள் இருந்தாங்க, அவங்க கட்சிக்காரங்களாகவும் இருந்து தொட்டு அது ஒரு பெரிய கட்சியாக வந்தது. இப்படியான ஒரு பின்னணி வந்துட்டு ரஜினிக்கோ விஜய்க்கோ கமல்ஹாசனுக்கோ கிடையாது. அதனால் எனவே அவரோட ஒப்பிட வேண்டாம்.
எம்ஜிஆர் அவர்கள் வந்து புதுசா கட்சி ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் பொழுது எப்படி சார் இருந்துச்சு? அதாவது ஆஹ் எதிர்கட்சியா இருக்கட்டும் எல்லாருக்கும்.
இல்லை, அவர் கட்சி ஆரம்பிக்கலை. அவருடைய ரசிகர்கள் வந்துட்டு அவருக்கு கிடைக்கப்பட்ட அவமானத்துக்கு பதிலடியாக தனியாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொன்னாங்க. அதை எம்ஜிஆர் ஏற்றுக்கிட்டார். இப்படி தான் நடந்துச்சு அதிமுக. ஸோ அதிமுக வந்துட்டு எம்ஜிஆர் ஆரம்பிச்ச போச்சு. அவர் பேரில் நிறுவனர் எம்ஜிஆர்னு போட்டுக்கலாம் அஇஅதிமுக. ஆனால் உண்மை உள்ளபடி பார்த்தீங்கன்னா அவருக்கு அவரை கட்சியை விட்டு நீக்கினதுனால் கோபமுற்ற அவருடைய ரசிகர்கள் அவருடைய தொண்டர்கள் ஆனார்கள். அவர்களால் அவர்கள் கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டு தான், துணிவு தான், ஊக்கம் தான் எம்ஜிஆர் வந்துட்டு கட்சி தொடங்குறதுக்கே காரணமாச்சு. எனவே அப்படி தான் அதிமுக உருவாச்சு.
இப்ப அதிமுகவிற்கு விஜய் ஆதரவு, விஜய் செல்ல மாட்டார் அப்படிங்கிற பட்சத்துல அதிமுக இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கும் திமுகவிற்கும் எந்த அளவு போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்துட்டு கட்டாயம் திமுக கூட்டணிக்கு எதிராக இன்னொரு பலமான ஒரு கூட்டணி வரணும். அதிமுக அந்த இடத்துல இல்லை, பாஜக கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்களாலும் மக்கள் நிராகரிச்சிருவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி விஜய், நாம் தமிழர் இவங்கெல்லாம் இன்னும் ரெண்டு கட்சிகளோடெல்லாம் சேர்ந்து பெருசாக வந்தாங்க அப்படின்னோம்னா, ஒரு அணியாக வந்தாங்கன்னா மக்களிடம் அது வந்துட்டு ஒரு கவன ஈர்ப்பை பெறும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லக்கூடியது மற்ற மற்ற விடை விடயங்களை பொறுத்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு பெருகுதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
சொல்லப்போனா வந்து இப்ப அரசியல் களத்தை வந்து நிறைய இடத்துல பேசப்பட்டு வர்றது என்னன்னா, உதயநிதி அவர்கள் வந்து திமுகவின் தலைவரானால் விஜயை எதிர்கொள்வதற்காக தயார்படுத்தி வருகிறார் தன்னை அப்படிங்கிறதான் நிறைய இடத்துல பேசப்பட்டு வருது. இது எந்த அளவு சார் பார்க்கப்படுது, உதயநிதி வெர்சஸ் விஜய்?
ரெண்டு பேருமே மக்கள்கிட்ட போனால் மக்களுடைய நம்பிக்கையை பெறணும். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண, இவங்க இவங்கள யார் ஜெயிக்கிறாங்கன்றதை பார்த்து மக்கள் இவங்களுக்கு ஓட்டு ஓட்டு போட போகிறாங்க இல்லை, மக்கள்கிட்ட இவங்க என்ன விதமான நம்பிக்கையை ஏற்படுத்துகிறாங்கன்றதை பார்த்து மக்கள் தான் தீர்மானிக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்குள்ள தீர்மானிச்சுக்க போகிறாங்களா என்ன? இது என்ன பாக்ஸிங்கா? இது பாலிடிக்ஸு. எனவே அவருக்கு எதிராக இவர் தயாராகிறாரு, இவருக்கு எதிராக அவர் தயாராகிறாருன்னா அப்படி ஒரு மிஸ் அப்படி ஒரு புரிதல் இருந்துச்சு அவங்க ரெண்டு பேருக்குன்னா அதுவே தப்பாக தான் போய் முடியும். மக்கள்கிட்ட வாங்க, மக்களுடைய தேவைகளை அனுசரித்து உங்களுடைய அரசியலை முன்னெடுங்க. அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெற்றியோ தோல்வியோ அது மக்கள் தான் பார்த்து நிர்ணயிப்பாங்க. உங்களுக்குள்ள நிர்ணயிக்கக்கூடிய விடயம் அது கிடையாது. அப்படிப்பட்ட சிந்தனை அதை ஒரு அடிப்படையாக வச்சு விவாதிக்கிறது அப்படின்றது தப்பு.
சரி, விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி சார் இருக்கும்?
அவர் மாநாடு போட்டு அவருடைய அந்த கொள்கை தொகுப்பு ஒரு புத்தகம் மாதிரி இதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம், இப்படியெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்றத வெளியிட்டு அவர் அது மேலே அவர் ஒரு இறுதி உரையாற்றுவார் இல்லையா? அந்த இறுதி உரையாற்றணுன்னு தான் இவருடைய அரசியல் பாதை இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். இப்போ அவர் பாட்டுக்கு பேசாத சினிமா நடிச்சிட்டு இருக்க அவர் இப்படி தான் போவாருன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எந்த அளவுக்கு உதயநிதியை வந்து திமுக தயார் செய்யுது?
உதயநிதியோ ஸ்டாலினோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர்களுக்கான ஒரு சோதனை களமாக இருக்கும். அந்த சோதனை களத்தில் அவங்க வெற்றி பெறுவதற்கு இப்போ நடக்கக்கூடிய இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் சாதகமாக போயிட்டு பதியுதோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய வெற்றி தோல்வி எல்லாமே. இவங்களுக்கு எதிராக வரக்கூடிய அந்த உணர்வு, ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அந்த உணர்வு எந்த கட்சி பயன்படுத்துதோ அந்த கட்சிக்கு ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பை வந்துட்டு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு அதிமுக இல்லை, பாஜக இல்லை அப்படின்றது என்னுடைய முடிவு. அப்போ ஒரு புதுசாக வரக்கூடிய ஒரு அணிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த புதுசாக உருவாகக்கூடிய அந்த அணிக்கு எதிராக தான் திமுக முட்ட வேண்டியது இருக்கும், கடுமையாக போட்டி போட வேண்டியது இருக்கும் அப்படின்றது நான் அனுமானிக்கக்கூடிய ஒரு விடயம். அவ்வளோதான்.
இப்ப திமுக கூட்டணியில் இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் வந்து விலகி வருவதற்கான வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கா சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்கள்?
சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாது. மோடியோடு இருக்கிறவங்க மோடியோடையே தான் இருப்பாங்க, ஸ்டாலினோடு இருக்கிறவங்க ஸ்டாலினோடு தான் இருப்பாங்க. சொல்லவே முடியாது. எனிதிங் can happen. எது வேணாலும் அரசியலில் நிகழலாம்.
பலம் வாய்ந்த எதிர்கட்சி இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து திமுகவிற்கு எந்த அளவு சாதகமா இருக்கும்?
பலம் வாய்ந்த எதிர்கட்சி இல்லாமல் போகாத, நிச்சயம் ஒன்று உருவாகும்.
மத்திய வந்து இப்ப பாஜக தலைமை பதவி ஏற்றுட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் கூட இன்னைக்கு பதவி ஏற்கும் போது சட்ட புத்தகத்தை காட்டி பேசியிருக்காங்க. ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க நீங்க?
நாங்கள் அரசமைப்புப்படி நாங்கள் நிற்போம், ஜனநாயக வழியில் நாங்கள் செல்லுவோம். நீங்கள் இப்போ எங்களை புறக்கணிக்க முடியாது. நாங்கள் இப்போ வந்துட்டு மக்களால் பெரும் பலத்தோடு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய எதிர்கட்சி எதிர்கட்சிகள். எனவே நீங்கள் ஜனநாயக பாதையை விட்டு நழுவுவதை நாங்கள் விட மாட்டோம். இந்த அரசியல் சட்டத்தை, இந்த அரசு அந்த நமது அரசமைப்பை சிதைப்பதற்கும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்றத தான் அவங்களுடைய நடவடிக்கையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு.
தமிழகத்துல திமுக மற்றும் காங்கிரஸோட கூட்டணி எந்த அளவு சார் வலுவா இருக்கு? ஏன்னா மத்தியில வந்து ராகுல் காந்தி அவர்களே வந்து என் என்னோட பிரதர் அப்படிங்கிற விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி எந்த அளவு சார்?
அது எதிர்காலம் தான் தீர்மானிக்கும். இந்திய அளவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா திமுக வந்துட்டு ஒரு முக்கியமான அங்கமாக காங்கிரஸ் கருதுது. காங்கிரஸும் தங்களுடைய அந்த எதிர்கட்சிகள் அணியில வந்துட்டு பல பல எதிர்கட்சிகளினுடைய பலத்திற்கு காங்கிரசினுடைய இருப்பு அவசியம்னு திமுக நினைக்குது. இந்த இது போற வரைக்கும், இந்த நிலையில மாற்றம் ஏற்படாத வரைக்கும், மோடிக்கு எதிரான ஒரு அணி பலமா இருக்கணும்ன்ற ஒரு நினப்பு இருக்கிற வரைக்கும், அரசியலாக அது இருக்கிற வரைக்கும் கட்டாயம் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இல்லை.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.